ஏன் நம்ம வீட்டில் சாப்பாடு என்னன்னு பார்த்துடலாமா? அன்றைக்கி சூப்பரான சாப்பாடுங்க. மழை அடித்து நொறுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ரெண்டு நாளாக கடுமையான மழை பெஞ்சிட்டு இருக்கு. நம்ம வீட்டில் குடி போன அன்றைக்கி பெஞ்சதில் மூணு நாள், அந்த மாதிரி இன்றைக்கி ரெண்டு நாளாக விடாத மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. இப்போ வாங்க என்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்துடலாம். சாப்பாட்டுக்கு முன்னாடி இனிப்பு முறுக்கு. இந்த முறுக்கு வந்து எள்ளு போடாத முறுக்கு. எள்ளு போடாமல் ஒருத்தவங்க ஒரு கிலோ கேட்டாங்க, அவங்களுக்கு எள்ளு போடாமல் புழிஞ்சிட்டேன். எள்ளு போட்டு ஒரு கிலோ புளியணும், அதை புளிஞ்சிட்டு காட்டுறேன். அப்புறம் வந்து முற முற முறன்னு நல்லா சூப்பரான ஓலப்பக்கடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம வீட்டில் சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாம். ரொம்ப நாளைக்கு பிறகு புளி சாதம். புளி சாதம்னா சொல்லவே வேண்டியது இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். தொட்டுக்க பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு பொரியல், வெண்டைக்காய் பொரியல். இந்த வெண்டைக்காயில் வந்து பட்டை மிளகா, சோம்பு, தேங்காய் மூணு சேர்த்து அடிச்சுட்டு வதக்கணும்னா, சுருள வதக்கணும்னா அவ்வளோ அருமையாக நல்லா இந்த வளவளப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த புளி சாதத்துக்கும் இந்த தொட்டுக்கைக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த புளிசாறு வந்து நான் ரெடி பண்ணி உடனே ரெடி பண்ணி செஞ்சது தான். சாப்பிட்டு பார்த்துக்குவோம்.
அருமையாக அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
புளிசாதம் எப்படி தேனு இருக்குது? நல்லா பெருங்காய வாசத்தோட அப்படியே கும்முன்னு ஒரு வாசத்தோட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
கடல எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது.
ஆமாம், நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி அதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
கோவில் சாதம் மாதிரி இருக்குது.
அப்புறமா இப்போதைக்கு ஒரு பத்து நாளைக்கு ஃப்ரீ ஷிப்பிங் போயிட்டுருக்கு. பலவாரத்துக்கு மட்டும். யாருக்கு வேணுமோ மேலே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.